ஆராதனை உமக்கே, நாளெல்லாம் ஆராதனை.
அப்படியே எழும்புங்க பார்க்கலாம், அப்புறம் உட்காருங்க. அப்படியே எழும்புங்க.
மகிழ்ச்சி உண்டு.
ஹalleluya.
உம்மருகில் எப்போதும்
Glory, glory.
உண்டு.
Jesus.
உம் முன்னே எனக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு.
ஹalleluya.
உம்மருகில் எப்போதும் நித்திய பேரின்பம் உண்டு.
நிறைவான மகிழ்ச்சி,
நிறைவான மகிழ்ச்சி நீரே, நித்திய பேரின்பமே. நிறைவான மகிழ்ச்சி நீரே, நித்திய
Thank you, அப்பா. Jesus.
பேரின்பமே. ஆராதனை உமக்கே,
நாளெல்லாம்
ஆராதனை, ஆராதனை உமக்கே,
நாளெல்லாம் அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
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 என்ன பாஸ்டர் மகிழ்ச்சியா இருக்கு சொல்றீங்க, ஆனா முகத்துல மகிழ்ச்சியா என்ன செய்யல?
இல்லையே.
இன்னைக்கு காலையில சங்கீதம் 90 வாசிட்டு இருந்தப்ப அதுல இருந்து உங்களோட பேசும்படி ஒரு வார்த்தை உண்டு. அதை நான் குயிக்கா சொல்லி நான் ஜெபம் பண்ண விரும்புறேன். வசனம் 14 பாருங்களேன், 14 15.
நாங்கள்
எங்கள் வாழ்நாள் எல்லாம் களி கூர்ந்து
மகிழும்படி
காலையிலே எங்களை உமது கிருபையால் தேவரீர்
திருப்தியாக்கும். எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும்
நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும்
சரியா எங்களை மகிழ்ச்சியாக்கும்.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதனால ஆண்டவற்றிலிருந்து வருகிற ஒரே ஒரு அற்புதம் சொல்லுங்க.
ஆமென்.
ஒரே ஒரு அற்புதம்.
ஒரே ஒரு அற்புதம்.
எவ்வளவு துன்பம் இருந்தாலும் சரி, நம்ம குடும்பத்துல ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொண்டு வந்துரும்.
எவ்வளவு துன்பம் இருந்தாலும் சரி, ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பக்கத்துல சொல்லுங்க, ஒரு அற்புதம் போதும்.
ஒரு அற்புதம் போதும்.
அந்த அற்புதத்தை உங்களுக்கு செய்யற அந்த ஒரே ஒரு அற்புதம், உங்க வீட்டோட சூழ்நிலையே மாறிடும்.
அந்த அற்புதத்தை ஆண்டவர் செய்கிறார். ஒரே ஒரு அற்புதம் வீட்டோட சூழ்நிலையே மாறிடும்.
அல்லேலூயா.
ஹalleluya.
இதுக்கு நான் ஒரு பேர் வச்சிருக்கிறேன், அட்மாஸ்பியர் சேஞ்சிங் மிரக்கிள்ஸ்.
ஆமென்.
உங்களுடைய குடும்பத்துல இந்த அற்புதம் நடக்கிறப்ப உங்களை அறியாம ஒரு பெரிய மகிழ்ச்சி கொண்டாட்டம், சின்ன ஆள்ல இருந்து பெரிய ஆள் வரைக்கும்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
அந்த மாதிரி ஒரு அதிசயத்தை ஆண்டவர் செய்ய வல்லவரா இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அது நடக்க போகுது, அது நடக்க போகிறது,
விசுவாசிக்கிறப்பா. நடக்க போகுது, அது நடக்க போகிறது.
அத ஆங்கிலத்துல இன்னைக்கு காலையில வாசிச்சப்ப எனக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு. Replace your years of trouble with decades of delight.
Yes.
அப்படின்னு என்ன அர்த்தம்? உங்க வாழ்க்கையில இருக்கிற கஷ்டத்தை டெக்கேட்ஸ் ஆஃப் டிலைட்ஸ்னா எப்படி சொல்றது? அத இந்த தசாப்தம் சொல்லுவோம், தசாப்தம்.
நூற்றாண்டு,
ஒரு டெக்கேட்னா 10 வருஷம்.
10 வருஷம்.
அந்த மாதிரி பல 10 வருஷத்துக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை ஆண்டவர் நம்ம லைஃப்ல செய்ய வல்லவர்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
எழுதி வச்சுக்கங்க, உங்க குடும்பத்துல உங்க ஊழியத்துல ஒரு அதிசயத்தை கர்த்தர் செய்யறாரு.
ஆமென்.
பல வருஷத்துக்கு அந்த சந்தோஷம் உங்க குடும்பத்துல இருந்துகிட்டே இருக்கும்,
இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமென் சொல்லுங்களேன்.
ஹalleluya. ஆமென்.
நீங்க பிலீவ் பண்றீங்களா?
I believe.
இப்படிப்பட்ட அற்புதங்களை இன்னைக்கு ஆண்டவர் செய்யறாரு.
ஆமென்.
நீங்க கண்ட துன்பத்தை விட உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்க போற மகிழ்ச்சி பல வருஷத்துக்கு நீடிக்குமா?
ஆமென்.
பல ஆண்டுகள் நீடிக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு அற்புதத்தை என்னோட குடும்பத்துல, என்னோட வாழ்க்கையில, என்னோட ஊழியத்துல ஆண்டவர் செய்கிற நேரம் இது.
ஆமென்.
எத்தனை பேருக்கு புரியுது ஆண்டவர் சொல்றது?
ஆமென்.
பல வருஷத்துக்கு இந்த சந்தோஷம் உங்க வீட்டுல என்ன செய்யும்னா நீடி.
நீடி.
அல்லேலூயா.
ஹalleluya.
துன்பங்களை கண்ட வருஷங்களுக்கு சரியாய் எங்களை என்ன செய்யும்?
நாட்கள் எங்களை மகிழ்ச்சியாக்கும்.
மகிழ்ச்சியாக்கும்.
ஆமென்.
அப்ப மகிழ்ச்சி துன்ப கடல்ல மூழ்கி இருக்கலாம், ஆனா உங்களை மகிழ்ச்சி கடல்ல கர்த்தர் ஆழ்த்த போறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
என்ன கடல்ல?
மகிழ்ச்சி கடல்ல.
மகிழ்ச்சி கடல்ல. ஒரே ஒரு அற்புதம், தேவன் நமக்கு செய்கிற ஒரே ஒரு அற்புதம்.
ஆமென். எஸ்.
இந்த அதிசயத்தை என் குடும்பத்துல பார்க்க ஆண்டவர் செய்ய வல்லவராய் இருக்கிறாரு.
வல்லவராய் இருக்கிறாரே. ஹalleluya.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
துக்கத்துல மூழ்கி இருந்த உங்க குடும்பம் சந்தோஷத்துல மூழ்கி இருக்க போகுது.
ஆமென்.
சங்கீதம் 30 ஆண்டவர் காட்டினார். சங்கீதம் 30ல அந்த அற்புதத்துக்கு அடையாளம் அதுதான் பாருங்களேன். அவரு அது எப்படிப்பட்டதா இருந்தாலும் அதை கம்ப்ளீட்டா மாத்தி விட்டுருவார் ஆண்டவர். 9வது வசனம், கர்த்தாவே நீர் எனக்கு செவி கொடுத்து.
என் மேல் இரக்கமாயிரும்.
இன்னைக்கு ஃபுல்லா தானே இறக்கமா இருங்க, இறக்கமா இருங்க.
எஸ்.
அது மட்டும் இல்ல, கர்த்தாவே நீர் எனக்கு சகாயராயிரும்.
கர்த்தாவே ஆமென்.
எனக்கு யாராயிரும் அப்படி சொல்லி நான் ஜெபம் பண்றேன்.
சகாயராயிரும்.
கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன்,
கர்த்தரை நோக்கி கெஞ்சினேன், ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீ.
என் புலம்பலை, என் புலம்பலை,
ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீ.
என் புலம்பலை.
ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீ.
அடுத்து என்னவா? என் மகிமை அமர்ந்திராமல்
என் மகிமை உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக
நீர் என் ரெட்டை களைந்து போட்டு.
மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர்.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹல்லேலூயா.
புலம்பல் இருந்த இடத்துல என்ன இருக்குன்றார் ஆண்டவர்? ஆனந்த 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 களிப்பு.
ஆனந்த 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 களிப்பு.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நடந்த ஏதோ ஒரு சம்பவம் உங்க வீட்டுல புலம்பல உண்டாக்குச்சா?
எஸ்.
ஏதோ ஒரு அசம்பாவிதம் மொத்த குடும்பத்தை என்ன பண்ணிருச்சு? புலம்ப வச்சிருச்சு. அசம்பாவிதத்தை கொண்டு வர, ஒரு கஷ்டத்தை கொண்டு வர அவனால முடியும்னா, நான் ஜெபம் பண்ணி நான் ஆராதிக்கிற தேவன் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவர் தானே.
ஆமென்.
அல்லேலூயா. அந்த அற்புதம் வரும் பொழுது உங்க புலம்பல் ஆனந்த களிப்பாக என்ன செய்கிறது?
ஹல்லேலூயா. மாறுகிறது. நிறைவான மகிழ்ச்சி நீரே, நித்திய பேரின்பமே, நிறைவான மகிழ்ச்சி நீரே, நித்திய
Thank you ஐயா. புலம்பலை மாற்றுகிறார்.
பேரின்பமே, ஆராதனை உமக்கே, நாளெல்லாம் ஆராதனை, ஆராதனை உமக்கே, நாளெல்லாம் ஆராதனை.
நாளெல்லாம் ஜீசஸ். அதாவது நடந்த சம்பவத்தை பார்த்தா என் வாழ்க்கையில இனிமே நாங்க சிரிக்கவே என்னன்னா
முடியவே முடியாதுங்க,
என் குடும்பத்துல நடந்த ஒரு அசம்பாவிதத்துக்கு இனிமே எங்க முகத்துல சிரிக்கிறதுக்கு என்ன இல்லை, வாய்ப்பே இல்லை.
சிரிப்பே வராது,
நாங்க உள்ளுக்குள்ள நாங்க எப்பவுமே ரெட்டு உடுத்திக்கிட்டோம் மனசுல. இனிமே இந்த ரெட்டை எங்களால களைஞ்சு போடவே என்னன்னா அப்படி ஒரு துக்கம் என்ன மூடி இருக்குன்னு சொல்றப்ப அந்த மாதிரி ஒருத்தன் திரும்ப சிரிச்சுக்கிட்டே வந்து நிப்பான்னா அது பாக்குறதுக்கு எப்படி இருக்கும்?
முடியாது. எஸ். ஆமென். எஸ்.
இனிமே வாழ்க்கையில சிரிப்புக்கு முடியவே முடியாதுன்னு சொன்ன ஒருத்தன் ரொம்ப சிரிச்சுக்கிட்டு மகிழ்ச்சியில துள்ளி குதிச்சுட்டு வர்றான்னா மனுஷன் செஞ்ச உதவி இல்ல, அவன் ஜெபம் பண்ண சகாயர் அவனுக்கு செஞ்ச அற்புதம், அவன் குடும்பத்துக்கு செஞ்ச அற்புதம்.
அற்புதம், அற்புதம்.
உங்க குடும்பத்துக்கு உங்க ஜெபத்தை கேட்டு உங்க மேல இறக்க வச்சு சகாயரா வர்றாரு.
அற்புதத்தை செய்கிறவராய் வருகிறார்.
வருகிறார். ஆராதனை, ஆராதனை, ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை உமக்கே, நாளெல்லாம் ஆராதனை, ஆராதனை உமக்கே, நாளெல்லாம் ஆராதனை.
உமக்கே. நாளெல்லாம் Jesus. அந்த சங்கீதத்துல கடைசி வசனம் பாருங்களேன், 30ல அந்த கடைசி வசனம்.
என் தேவனாகிய கர்த்தாவே,
உம்மை என்றென்றைக்கும் உம்மை என்றென்றைக்கும் ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்ய போறாரு.
துதிப்பே, துதிப்பே.
எவ்வளவு துதிச்சாலும் பத்தாதுன்னு சொல்ற மாதிரி ஒரு அற்புதத்தை, எவ்வளவு ஆராதிச்சாலும் பத்தாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதத்தை, எவ்வளவு உயர்த்தினாலும் போதாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு அதிசயத்தை, ஒரு அற்புதத்தை, ஒரு பெரிய காரியத்தை இந்த சீசன்ல உங்க வாழ்க்கையில ஆண்டவர் செய்கிறார்.
ஆமென். ஆமென். செய்கிறார். ஆராதனை உமக்கே, நாளெல்லாம் ஆராதனை,
நாளெல்லாம் ஆராதனை,
ஆராதனை உமக்கே, நாளெல்லாம் ஆராதனை.
எல்லாம் ஆராதனை. ஆண்டவர் அடுத்து சொன்னார், நீங்க எதிர்பார்க்கிற அற்புதமும் நடக்கும். அற்புதம் நடந்த பின்னாடி, இன்னைக்கு டைரியில் எழுதி வச்சுட்டு போங்க, அற்புதம் நடந்த பின்னாடி நீங்க எதிர்பார்த்திராத ஒரு அதிகத்தையும் கர்த்தர் உங்களுக்கு தர்றார்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹalleluya. ஹalleluya.
எனக்கு திட்டமும் தெளிவுமா ஆண்டவர் சொன்னார், என் ஜனத்துக்கு சொல்லு, அவங்க எதிர்பார்க்கிற அற்புதமும் நடக்கும், அவன் கொஞ்சம் கூட எதிர்பார்த்திராத அதிகமும் உண்டு,
அதிகம், அதிகமும் உண்டு,
அதிகமும் உண்டு,
அதிகமும் உண்டு.
ஒரு அற்புதம் நடந்தாலே போதும்னு நினைச்சு நீங்க கெஞ்சிக்கிட்டு நிக்கிறீங்க. ஆனா கர்த்தர் சொல்றாரு, உனக்கு அற்புதமும் செய்வேன், அதுக்கு பிறகு என்னுடைய அதிகத்தையும் உன் குடும்பம் பார்க்கும்.
பாக்கோ ஆராதனை உமக்கே, நாளெல்லாம் ஆராதனை,
உமக்கே ஆண்டவர் மூவ் ஆகுறார்.
ஆராதனை உமக்கே, நாளெல்லாம் ஆராதனை,
ஆராதிக்க தொடங்குங்க, ஆராதிக்க ஆரம்பிங்க. அற்புதம் மீண்டுமா
ஆராதனை உமக்கே, நாளெல்லாம் ஆராதனை, ஆராதனை உமக்கே.
அற்புதம் நடக்குது.
நாளெல்லாம்
நீங்க எதிர்பார்த்த அற்புதம் நடக்குது. நீங்க எதிர்பார்க்கிற அற்புதம் நடக்கிறது.
உமக்கே.
நீங்க எதிர்பார்க்கிற அற்புதம் நடக்கிறது.
நாளெல்லாம் ஆராதனை.
ஆண்டவர் சொல்றாரு, ஒரு குழந்தை தானே கேட்ட, ஒரு குழந்தை கிடைச்சா அற்புதம்னு சொல்றேல்ல, நீ கேட்ட ஒரு குழந்தையும் தருவேன். அதுக்கு பிறகு என்னுடைய அதிகமோ, என் அதிகமோ, என் அதிகமோ, நீ கேட்ட சாமுவேலு வர்றான்.
ஆமென். ஆமென். அதிகமோ.
நீ கேளாத 5 பிள்ளைங்களை அன்னாளுக்கு தந்து இன்னைக்கு வரைக்கும் துதிக்க வைக்கிற ஆண்டவர். அற்புதம் நடக்குது, அதிகமா வருது.
ஆராதனை உமக்கே. நாளெல்லாம்
ஆராதனை,
ஆராதனை உமக்கே. நாளெல்லாம் ஆராதனை.
ராகேல கர்த்தர் நினைந்தருளும் பொழுது அவளுக்கு ஒரு ஆண் மகனை கொடுக்குற. அவனுக்கு யோசேப்புன்னு பேர் வைக்கிறப்ப அந்த பேருக்கு அர்த்தம் என்னன்னா, எனக்கு இன்னும் தருவாரு,
இன்னும் தருவார்,
எனக்கு இன்னும் தருவாரு, நீங்க கேட்டத, நீங்க எதிர்பார்த்தத தேவன் உங்களுக்கு பேசின அற்புதத்தையும் செய்யறாரு.
எனக்கு இன்னும் தருவாரு.
அந்த அற்புதத்தை சுதந்திரிச்ச பின்னாடி அவர் ஒரு அதிகத்தை உங்களுக்கு தருகிறார்.
ஆமென்.
ஒரு அதிகத்தை உங்களுக்கு தருகிறார். யோசேப்பு வர்றான்னு அடுத்து ஒரு பென்யமீன் வர்றான். உன் கணக்கு ஆரம்பமாகிறது.
ஆராதனை உமக்கே. நாளெல்லாம் ஆராதனை, ஆராதனை உமக்கே. நாளெல்லாம் ஆராதனை.
வாழ்நாள் எல்லாம் களிகூரத்தக்க விதத்துல, வாழ்நாள் எல்லாம் மகிழத்தக்க விதத்துல, தலைமுறை தலைமுறை துதிக்கக்கூடிய ஒரு காரியத்தை உங்க ஊழியத்துல, உங்க குடும்பத்துல ஆண்டவர் செய்கிறார்.
மகிழ்ச்சி நீரே, நித்திய
Jesus, Jesus.
பேரின்பமே, ஆராதனை உமக்கே. நாளெல்லாம் ஆராதனை, ஆராதனை உமக்கே. நாளெல்லாம்
விசுவாசிங்க, விசுவாசிங்க. அன்னாளுக்கு ஒரு பாடலை தந்ததை போல ஒரு அற்புதத்தையும் செஞ்சு அதை நீங்களே உங்க சொந்த பாட்டுல துதிக்கிற மாதிரி உங்களுக்கு சுயமா ஒரு ராகத்தையும் தந்து உங்க நாவல ஒரு புது பாடலையும் வச்சு ஆண்டவர் உங்களை மனதார பிளஸ் பண்றாரு.
I receive it in Jesus. Amen. Amen.
உங்களை மனதார ஆசீர்வதிக்கிறார். உன் வீட்டுல உனக்கு நான் செஞ்ச அற்புதமும் இருக்கும், நீ எதிர்பார்த்திராத என்னுடைய அதிகமும் இருக்கும். என்னுடைய அற்புதத்தையும் என்னுடைய அதிகத்தையும் உன் குடும்பத்துல உன்னுடைய தரிசனத்துல நீ காண்பா.
உமக்கே.
Jesus, Jesus, Jesus. ஆராதிக்கிற பொழுதே keep singing. ஆராதனை
உமக்கே.
Thank you அப்பா. அந்த பலன் பாடும் பொழுதே, பாடும் பொழுதே அந்த பலன் உம்முடைய வல்லமை பாய்வதாக, துக்க முகங்கள் மாறுவதாக.
உமக்கே.
Jesus, release in the name of Jesus, release. ஆண்டவர் சில கட்டுகளை உடைக்கிறார், சில கட்டுகளை உடைக்கிறார். உங்க புலம்பல மாற்றக்கூடிய அற்புதத்தை ஆண்டவரை நான் டிக்ளேர் பண்றேன்.
ஆராதனை உமக்கே.
Thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா.
ஆராதனை உமக்கே.
நாளெல்லாம் ஆராதனை,
ஆராதனை உமக்கே.
ஜீசஸ்.
நாளெல்லாம் ஆராதனை.
இனிமே என்னுடைய குடும்பம் தலை நிமிர வாய்ப்பே இல்லை. அப்படி ஒரு தீமை என் வீட்டுல நடந்துருச்சு. அந்த மாதிரி நீங்க நொறுங்கி போய் வந்திருக்கிறீங்க. உங்க வீட்டுல திரும்ப ஒரு சந்தோஷம் காணப்படும். கர்த்தருடைய அதிசயமும் ஆண்டவருடைய அதிகமும் உங்க தலைமுறையில இருக்குன்றார் ஆண்டவர்.
I receive it in Jesus' name.
அழாத,
Amen.
அழாத. அழுத இடத்துல என் ஆராதனை உண்டு. Thank you Jesus. நீங்க ரெட்டை உடுத்திட்டு வந்திருக்கிறீங்க. ஆண்டவருடைய இரக்கம். ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு ரெட்டிப்பான ஒரு நன்மை உண்டு.
Amen.
ரெட்டை உடுத்திருக்கிற உங்களுக்கு ஒரு டபுள் போர்ஷன்.
Amen.
ரெட்டை உடுத்திருக்கிற உங்களுக்கு ஒரு ரெட்டிப்பான, நீண்ட காலம் காத்திருக்கிற உங்களுக்கு ஒரு டபுள் போர்ஷன்.
Amen. ஆராதனை உமக்கே.
ஆராதனை, ஆராதனை
துன்பத்தை கண்ட வருஷங்களில் சரியா எங்களை மகிழ்ச்சியாக்கும். Decades of delights, decades of delights, decades of delights, decades of delights, decades of delights.
நாளெல்லாம் ஆராதனை, ஆராதனை நாளெல்லாம்
ஆராதனை, மீண்டும் ஆராதனை உமக்கே, நாளெல்லாம் ஆராதனை, ஆராதனை.
ஆராதனை உமக்கே, நாளெல்லாம் ஆராதனை, ஆராதனை உமக்கே, நாளெல்லாம் ஆராதனை. நிறைவான மகிழ்ச்சி நீரே, நித்திய
Jesus, Jesus, joy, joy, சந்தோஷம், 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 சந்தோஷம்.
பேரின்பமே, நிறைவான மகிழ்ச்சி நீரே, நித்திய பேரின்பமே,
எல்லா துக்கத்தின் ஆவியை கடிந்து கொண்டு ஜெபிக்கிறேன். எல்லா துக்கத்தின் காரியத்தை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்துல. உங்க அற்புதம் வருகிறது, உங்க அற்புதம் வருகிறது. நீங்க எதிர்பார்த்த அற்புதம் வருகிறது. அதோட சேர்த்து ஒரு அதிகமும் வருகிறது, ஒரு அதிகமும் வருகிறது.
பேரின்பமே, நிறைவான மகிழ்ச்சி நீரே, நித்திய பேரின்பமே, நிறைவான மகிழ்ச்சி நீரே,
Thank you, Lord. நிறைவான, நிறைவான, நிறைவான பலன், நிறைவான பலன். அவருடைய செட்டைகளின் நிழல்ல அடைக்கலமாய் ஓடி வந்த உங்களுக்கு நிறைவான, நிறைவான பலன், நிறைவான பலன், நிறைவான பலன்.
பேரின்பமே, நிறைவான மகிழ்ச்சி நீரே, நித்திய பேரின்பமே, ஆராதனை உமக்கே, நாளெல்லாம் ஆராதனை, ஆராதனை உமக்கே, நாளெல்லாம் ஆராதனை,
யோசேப்பு 13 வருஷம் தான் கஷ்டப்பட்டான்.
ஆராதனை உமக்கே,
ஆனா 30 வயசுல இருந்து 110 வயசு வரைக்கும் அவன் வாழ்க்கையில அவன் பார்த்தது எல்லாமே சந்தோஷம் மட்டும்தான்.
ஆராதனை.
நீ துன்பத்தை கண்ட வருஷங்கள் கொஞ்சம், ஆனா நீ சந்தோஷமா வாழ போற வருஷங்கள் அநேகம், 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 அநேகம். இந்த வார்த்தையை சொல்லி உங்களை பிளஸ் பண்ணி ஆண்டவர் அனுப்புறார்.
நிறைவான
ஆராதிச்சுட்டே
மகிழ்ச்சி நீரே,
ஆராதிச்சுக்கிட்டே
நித்திய பேரின்பமே,
அவமானத்துல கூனி குறுகி வாழ்ந்த நாட்கள் கொஞ்சம்.
மகிழ்ச்சி நீரே.
ஆனா நீங்க தலை நிமிர்ந்து ராஜாவோட ஜெய கம்பீரத்தோட பவனி வர போகிற வருஷங்கள் அநேகம்.
ஆராதனை உமக்கே, நாளெல்லாம் ஆராதனை, ஆராதனை உமக்கே,
உமக்கே எவ்வளவு ஆராதிச்சாலும் ஆண்டவரே எனக்கு போதல என்று சொல்லக்கூடிய அளவு
நாளெல்லாம் ஆராதனை,
நீங்க ஆராதிச்சுக்கிட்டே இருப்பீங்க,
ஆராதனை உமக்கே,
துதிச்சுக்கிட்டே இருப்பீங்க, நன்றி சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு காரியத்தை உங்க குடும்பத்துல உங்க வாழ்க்கையில ஆண்டவர் செய்து உங்களை தலைமுறைகளுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுகிறார்.
உமக்கே, ஆராதனை,
உன் குடும்ப தலைமுறைகளுக்கு ஆசீர்வாதம், உன் பரம்பரை தலைமுறைகளுக்கு ஆசீர்வாதம்.
ஆராதனை, நாளெல்லாம் ஆராதனை, ஆராதனை உமக்கே, நாளெல்லாம் ஆராதனை, ஆராதனை உமக்கே, நாளெல்லாம் ஆராதனை.
ஆராதனை உமக்கே. உங்க குடும்பத்துலதான் இந்த பெரிய காரியத்தை என் ஆண்டவர் செய்ய போறாரு. Thank you ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
எனக்குரிய பங்கு நீரே, பரம்பரை சொத்து நீரே, எனக்குரிய
உனக்குன்னு உரிய பங்கு வருது, உனக்குன்னு உரிய அவருடைய பங்கு வருது. நீ பந்தியில அமருகிற நேரம் வந்தது.
எனக்குரிய பங்கு நீரே, பரம்பரை
பங்கு வருது, பந்தி வருது, உனக்குரிய பங்கு வருது, நீ அமர வேண்டிய பந்தி வருது.
எனக்குரிய பங்கு நீரே, பரம்பரை சொத்து நீரே, ஆராதனை உமக்கே, நாளெல்லாம் ஆராதனை,
அதெல்லாம் ஆராதனை,
ஆராதனை உமக்கே, நாளெல்லாம் ஆராதனை, ஆராதனை.
ஆராதனை. உங்களை அழைத்த பொழுது இவ்வளவு கஷ்டத்துல நீங்க சொன்னீங்க, இவ்வளவு நெருக்கத்துல நீங்க சொன்னீங்க, நான் எங்க போவேன் ஆண்டவரே, என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு நீங்க தான் சொல்லி நீங்க அவரை மட்டுமே கட்டிய புடிச்சீங்க. ஆண்டவர் சொல்றாரு, எல்லாருக்கும் முன்னாடி உன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கா நீ என் பாதத்தை கட்டி பிடிச்சிட்டு கிடந்தல, உனக்குன்னு நான் ஆயத்தம் பண்ணுனேன். என்னோட பங்கு வருது, என்னோட பங்கு வருது, உனக்குரிய பங்கு வருது, அதோட என் பந்தில உன்னை நான் அமர்த்துவேன்.
எனக்குரிய பங்கு நீரே, பரம்பரை சொத்து நீரே, எனக்குரிய பங்கு நீரே, பரம்பரை சொத்து நீரே, ஆராதனை உமக்கே, நாளெல்லாம் ஆராதனை, ஆராதனை உமக்கே, நாளெல்லாம் ஆராதனை, ஆராதனை உமக்கே, நாளெல்லாம் ஆராதனை, ஆராதனை உமக்கே,
Jesus, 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 Jesus.
நாளெல்லாம் ஆராதனை. உம் முன்னே எனக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு, உம் அருகில் எப்போதும் நித்திய பேரின்பம் உண்டு.
Thank you. நிறைவான
நிறைவான மகிழ்ச்சி நீரே, நித்திய பேரின்பமே, நிறைவான மகிழ்ச்சி நீரே, நித்திய பேரின்பமே, ஆராதனை உமக்கே, நாளெல்லாம் ஆராதனை, ஆராதனை உமக்கே, நாளெல்லாம் ஆராதனை, ஆராதனை உமக்கே நாளெல்லாம் ஆராதனை.
ஆண்டவருடைய பிரசன்னம் மிக அளவில்லாமல் ஊற்றப்பட்டிருக்கிறது. அதனால் அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணிட்டு இருங்க. கர்த்தர் உங்களோடு கூட வருகிறார். உங்களை விட்டு விலகுவதில்லை, உங்களை கைவிடுவதில்லை. பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் சொல்லி அனுப்பு. சமூகத்திலே நாங்கள் ஜெபிக்க போறோம். இந்த ஆலயத்துக்குள்ள மற்றபடி பேசாம ஜெபத்திலே இருங்க. சாப்பிட போறவங்க சாப்பிட்டு வாங்க. மெதுவாக நாங்கள் ஆராதிச்சுட்டே இருப்போம். வாங்க, லைன்ல வாங்க.